உங்கள் அனைவருக்கும் இன்றைய நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். இன்றைய பஞ்சாங்கம் இருபத்தி ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, விசுவாச வருடம் ஐப்பசி மாதம் நாலாம் தேதி செவ்வாய்க்கிழமை. வடக்கு சூலம், தேய்பிறை காலம், அமாவாசை திதி. இன்று மதியம் இன்று மாலை ஐந்து ஐம்பத்தி நாலு வரை, அதன் பிறகு பிரதமை திதி. நல்ல நேரம் காலை எட்டு மணி முதல் ஒம்பது மணி வரை, மாலை நாலு நாற்பத்தஞ்சு முதல் ஐந்து நாற்பத்தஞ்சு வரை. இன்றைய ராசி பலன்: மேசராசி போட்டி, ரிஷபராசி கவனம், மிதுன ராசி மகிழ்ச்சி, கடகராசி நட்பு, சிம்ம ராசி சோர்வு, கன்னிராசி விருத்தி, துலாம் ராசி களிப்பு, விருச்சிக ராசி தொல்லை, தனுசு ராசி முயற்சி, மகர ராசி பயம், கும்பராசி பரிசு, மீனராசி விவேகம். ஜாதகம் பார்க்க தொடர்பு கொள்ளவும் மக்கள் ஜோதிடர் Murugan, nine seven eight six seven double eight nine double eight. Subscribe and please share and like. Thank you. மக்கள் ஜோதிடர் முருகன். இன்று அமாவாசை சிவன் வழிபாடு செய்வது மிக சிறப்பு.